என இன்ற தாய் தந்தையரை வணங்குகிறேன் மேடையில் வீட்டில் இருக்கும் அனைத்து ஆண்டோர் சான்றோர் அனைவரையும் வணங்கி ஆக்சுவலாக இந்த படத்தில் நான் எப்படி உள்ளே வந்தேன் அப்படின்னா இதே மாதிரி ஒரு டீசர் லான்ச் வந்து டீநகரில் இருக்க கிருஷ்ணவேணி தேட்டரில் நடக்குது அப்போ வந்து என் ஃப்ரெண்டு ஒருத்தர் மூலிமா நான் ராமராஜன் சாரை பார்க்கணும் அப்படின்றதுக்காக அந்த தேட்டருக்கு நான் டீசர் லான்ச்சுக்கு போயிருந்தேன் அப்போ தான் மதி சாரை வந்து நாங்கள் மீட் பண்ணேன் மீட் பண்ணப்போ கை கொடுத்துட்டு நான் டீசர் லஞ்சில் ஒரு ஓரமாக உட்காந்துருக்கேன் உட்காந்து டீசர் லஞ்சு நான் பார்த்துட்டு ரொம்ப நல்லா அருமையாக இருந்துச்சு ஏன்னா இசைஞானியும் மக்கள் நான் ரொம்ப வருஷம் கழித்து சேர்கிறாங்க இதெல்லாம் நேரில் பார்க்கணும் அப்படின்னு சொல்லி நேரில் போயிருந்தேன் அப்போ மதிசாரியை பார்த்துட்டு அப்போ அதோட அது முடிஞ்சிருச்சு அடுத்து ஒரு நாள் எனக்கு ஒரு கால் வந்துச்சு ஒரு அண்ணோ அண்ணோ நம்பர்லேருந்து அப்போ அட்டன் பண்ணப்போ சார் தான் பேசுனாங்க நான் இது மாதிரி மதி மதியழகன் ப்ரொடியூசர் பேசுகிறேன் தம்பி இது மாதிரி இந்த ஸ்கிரிப்டுக்கு வந்து ஒரு முக்கியமான ஒரு ரோல் இருக்குது நீங்கள் தான் பண்ணணும் அப்படின்னு சொல்லி கேட்டாங்க கேட்கும்போது அதுவாக வந்து நமக்கு கிடைக்கும்போது வேணான்னு யாராவது சொல்லுவாங்களா அதுவும் மக்கள் நாயகன் கூட அவர் மருமகனாக ஒரு கேரக்டர் பண்ணுற வாய்ப்பு வந்து கிடைக்கும்போது எதுவுமே கேட்கல சார் நான் கண்டிப்பாக அதை நான் பண்ணிடுறேன் சார் அப்படின்னு ஃபஸ்ட்டு அவங்கள்ட்ட நான் சொன்னதுக்கப்புறம் இயக்குநரை நீங்கள் மீட் பண்ணுங்கள் ஃபஸ்ட்டு எனக்கு ஸ்டோரி சொன்னது மதிசார் தான் இந்த வாய்ப்பை கொடுத்த மதிசாருக்கு என்னுடைய முதல் நன்றியை நான் தெரிவிச்சுக்கிறேன் இங்கே இரண்டாவது நான் போய் நான் இயக்குனர் போய் நேரில் சந்திக்கிறேன் என்னை பார்த்தோன்னே சொல்கிற முதல் வார்த்தை மண்மனம் மாறாத முகம் யா அப்படின்னாங்க ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு அதே மாதிரி மண்மனம் மாறாமல் இந்த படத்தை வந்து எடுத்து கொடுத்துருக்காங்க அந்த படைப்பை பார்க்கும்போது உங்களுக்கே தெரியும் ரொம்ப அழகாக எடுத்துருக்காங்க உண்மையிலேயே பயந்துட்டு தான் போனேன் எப்படி இருக்கும் அப்படின்ட்டு ஆனால் ரொம்ப அழகாக தத்ரூபமாக ரொம்ப அழகான ஒரு வாழ்வியலை வந்து கொடுத்துருக்காங்க ஸோ வந்து இந்த படத்தில் நான் பண்ணுறதுக்கு எனக்கு மிக மிக பெருமையாக நான் நினைக்கிறேன் அது எல்லாத்தையும் மீறி ராஜா சார் காலேஜ் படிக்கும்போது ஒரு நூற்றம்பது ரூபா ரேடியோ அதை ரூமில் ஒரு வரமா ஜன்னல் உரமாக வச்சு சரியாக கேட்காது அந்த ஆண்ட்டநாளை வந்து ஒரு வயரை மாட்டி மேலே மாடியில் போய் பண்ணாதான் கேட்கும் அந்த மாதிரி மாட்டி தான் இளையராஜா பாட்டு எப்போவுமே ரூமில் ஓடிக்கிட்டே இருக்கும் எங்களுக்கு வந்து சாப்பாடு தண்ணி எல்லாமே இளையராஜா சார் சாங்க தான் அப்படி இளையராஜா எல்லாருமே எல்லாேருமே வெறியர்கள் தான் அதை நம்ம எல்லாருமே சொல்ல தேவையில்ல அப்படிப்பட்ட வெறியே நான் இருந்தேன் நான் வந்து இன்றைக்கி நம்ம நடிக்கிற படத்துக்கு ராஜா சார் நம்ம முகத்தை பார்த்து ஒரு மியூசிக் போடுறாங்க அப்போ நினைக்கும் போது எனக்கு அப்படியே புல்லரிக்குது இன்றைக்கி சார் வருவாங்க என்னென்னமோ பேசணும்னு சொல்லி வச்சுருந்தது எல்லாமே எனக்கு பிளைண்ட் ஆகிடுச்சு அப்படியே சுத்தமாக என்ன பேசுகிறேன்னு தெரில ஸோ ரொம்ப நேரம் எடுத்துக்க விரும்பலை இந்த படத்தில் வந்து எனக்கு நிறைய உறவுகளை சம்பாதிச்சிருக்கேன் ஏன்னா அவருக்கு மருமகனை அந்த படத்தில் பண்ணிக்கணே தவிர எப்போவுமே அவர் என் வாயாக அப்பான்னு தான் கூப்பிட்றேன் நான் மக்கள் நாயகனை எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் இப்போ முந்த நாள் வந்து அப்பாவுக்கு பிறந்த நாள் அதுக்கு கூட கால் பண்ணி கால் பண்ணும்போது நான் அப்பா எப்படி பார்க்கிங்க தம்பி நல்லா இருக்கேன் தம்பி எப்படி இருக்கீங்க நீங்க அப்பா இப்படி இருக்காங்க அப்பாட்ட அப்பா கொடுங்க ஃபோனை கொடுங்க அப்படின்னு சொல்லி அவ்வளோ ஒரு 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 ரொம்ப எளிமையான இப் நம்மெல்லாம் வியந்து பார்க்குற ஒரு மனுஷன் வந்து இவ்வளோ சாதாரணமாக பேசுவாரா அப்படின்றத நேரில் நான் பழகுனப்ப தான் எனக்கு தெரிஞ்சு ஸோ வந்து ஒரு மனுஷன் வந்து பெரிய மனிதனை ஆகிறதுக்கு மிக முக்கிய காரணம் தன் எளிமை தான் அப்படிங்கிறத வந்து நான் அவர்கிட்ட வந்து நான் நான் கற்றுக்கிட்டேன் ஸோ எல்லாருக்குமே என் கூட எனக்கு இந்த படத்தில் அப்பாவாக பண்ணுறதுக்கு எம் எஸ் பாஸ்கர் சார் ராதாரவி சார் என்னோட கோ ஆர்டிஸ்ட் நக்ஷா ரொம்ப நல்லா பண்ணுறக்காங்க இது அவங்களுக்கு முதல் படம் அவங்க வந்து இது மாதிரி இன்னும் மென்மேலும் வெற்றி படங்களில் வந்து நடிக்கணும்னு சொல்லி இந்த இடத்துல நான் விஷ் பண்ணுறேன் ஸோ எல்லாருக்குமே நன்றி எனக்கு யார் யாரும் சொல்லணுன்னு தெரியலை ஸோ இந்த படத்தில் ஒர்க் பண்ண அனைவருக்கும் அசிஸ்டன்ட் டெக்னீஷியன்ஸ் எல்லாருக்குமே நன்றி நான் யாராவது விட்டுருந்தா என்னை மன்னிச்சிருங்க ஸோ வந்து இந்த படம் வந்து ஒரு மாபெரும் வெற்றி படமாக வந்து வர்றதுக்கு என்னுடைய பெரிய வாழ்த்துக்களை தெரிவித்து நன்றி கூறி வந்துருக்கேங்க